ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இயற்கையான முறையில் ஒரு ஸ்வீட் பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் சித்திரை திருநாளுக்கு நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செயற்கை முறையில் எந்த ஒரு இனிப்பும் சேர்க்காம ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் சீரக சம்பா அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம எப்பவும் செய்கிற பச்சரிசிலேயே கூட இந்த பொங்கல் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த சீரக சம்பா அரிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான ஸ்மெல் வரும். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டோம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் போயிடும். டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக செய்கிற பச்சரிசியை விட இந்த சீரக சம்பா அரிசிக்கு டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அடுத்து நான் இன்றைக்கி கரும்பு சாறில் தான் வந்து இந்த பொங்கல் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தீங்க அப்படின்னா, அதாவது சீரக சம்பா அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு கரும்பு சாறு எடுத்துக்கோங்க. நான் ஆறு டம்ளர் அளவுக்கு கரும்பு சாறு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு சாறில் வந்து என்ன ஸ்வீட் இருக்கோ அது மட்டும்தான் இந்த பொங்கலுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மற்ற எந்த விதமான ஒரு இனிப்பு சுவையும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி கசடு மாதிரி வரும். இதை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடணும். கரும்புச்சாறு நம்ம வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் லெமனோ இல்லை புதினாவோ இஞ்சியோ ஏதோ ஒன்று நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி அரைச்சி கொடுப்பாங்க. அது எதுவுமே இல்லாமல் நீங்கள் ப்ளைனாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு வேஸ்ட் வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறமா நம்ம கொதிச்சுட்டு இருக்கிற இந்த கரும்பு சாத்து கூட ஊறிக்கிட்டு இருந்த அந்த சீரக சம்பா அரிசியை சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா வெந்து நம்மளுக்கு குழஞ்சி வரும். இதை வந்து நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு தெரிய காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குண்டாவில் வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு கொதிச்சு முக்கால் பதத்துக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இதுக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைட் க்ரீன் கலர் மாதிரி இருக்குது. நேச்சுரலாக வந்து நம்ம கரும்புச்சாறுலேருந்து பண்ணுறதுனால ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. அதனால கலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட முக்கால் பதத்தளவுக்கு வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா போதும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது, கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. கரும்புச்சாறு மட்டும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குக்கரில் வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமாகவே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இறக்கிட்டு முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து கொட்டிக்க போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பொங்கல் வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு.
நெய்யில் வந்து கடைசியாக முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டிக்கங்க. அப்போ தான் நெய்யோட மணமும் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். இதில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த பொங்கல் கூட சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வறுத்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம பொங்கல் கூட சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு இயற்கையான முறையில் ஒரு ஸ்வீட் பொங்கல் நம்ம செஞ்சுட்டோம். எந்த ஒரு செயற்கையான முறையில் செய்யக்கூடிய ஸ்வீட் எதுவுமே சேர்க்காம நேச்சுரலாக கரும்பு சாறை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் பொங்கல் செஞ்சுட்டோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.